எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், சங்கமயுக வாழ்க்கை யாருக்கு சிறப்பாக இருக்கும் தெரியுமா? ஃபர்ஸ்டே ஒரு சம்பவம் பார்த்துட்டு இந்த டைட்டில் டிஸ்கஸ் பண்ணலாமா? ஒரு கம்பெனி, அதில் நிறைய பேர் வேலை பண்ணுறாங்க. அதில் ஒரு ஸ்டாஃபு அவன் என்ன பண்ணுவான்னா, அவர் என்ன பண்ணுவார்னா, அவங்க பாஸை வந்து சோப் போடுவார். அப்படின்னா என்னென்னா, பாஸுக்கு வந்து 2 பசங்க, ஒரு ஆம்பளை பையன் ஒரு பெண் குழந்தை இருக்குது. இந்த பையனுக்கு அந்த கிஃப்டெல்லாம் வாங்கி கொடுக்குறது, பெண்ணுக்கு வந்து இந்த ஹோம்ஒர்க் எல்லாம் பண்ணி கொடுக்குறது. பாஸ்க்கு என்ன பண்ணுவார்னா, அவர் வண்டியை வந்து சர்வீஸ் ஸ்டேஷனில் கொடுத்துட்டு அந்த சர்வீஸ் பண்ணி அந்த காரை கொண்டு போய் வீட்டில் ஒப்படைக்கிறது. இந்த மாதிரி அவரோட வீட்டு வேலையெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து இழுத்து போட்டு இவரே பண்ணுவார். கம்பெனி வேலையும் பண்ணுவார், ஆனால் பயங்கரமாக பண்ணுவாருன்றது கிடையாது. ஃபுல் ஃபோக்கஸ் வந்து பாஸை வந்து என்ன சொல்கிறது, சோப் போடுறதுலேயே பண்ணுவார். இதனால என்னன்னா, இந்த கம்பெனியில் வந்து அப்ரைஸ் எல்லாம் வரும்ல, அப்போ இவர் வந்து ஒரு பாஸோட குட் புக்ஸில் இருக்கிறதுனால இவருக்கு கரெக்டாக எல்லா வருஷமும் ப்ரொமோஷன் கிடச்சிரும், சேலரி ஹைக்கு கிடச்சிரும், இதெல்லாம் கரெக்டாக கிடச்சிரும். இது வந்து கூட ஒர்க் பண்ணுற ஸ்டாஃபுக்கெல்லாம் ரொம்ப வருத்தம். பெருசாக வேலை பண்ணுறது கிடையாது, பாஸ் வந்து சோப் போட்டு சோப் போட்டு பர்மிஷன், ஐ மீன் அடுத்தடுத்த லெவலுக்கு போயிட்டான் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்போ அவங்களும் முடிவு பண்ணுறாங்க, இந்த மாதிரி நம்மளும் பாஸை சோப் போட்டால் தான் நமக்கும் வாழ்க்கை நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஒரு நாள் என்ன ஆயிடுச்சுன்னா, பாஸோட அம்மா தவறிட்டாங்க. அப்போது இந்த ஸ்டாஃப் எல்லாம் முடிவு பண்ணுறாங்க, நம்மள போய் நல்ல பையன் மாதிரி எல்லாரும் போய் காலங்காத்துலேருந்து சாயந்தரம் பாடி எடுக்கிற வரைக்கும் இருந்து அவர் மனசை இடம் பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு காலங்காத்தாலேயே எல்லாரும் ஒரு வண்டி புக் பண்ணிட்டு நேராக பாஸ் வீட்டுக்கு போயிட்டாங்க. ஸோ பாஸ் வீட்டில் அந்த இதுக்கான சடங்குகள்லாம் நடந்துன்னு இருக்குது. இவங்கெல்லாம் போய் அட்டண்டன்ஸ் கொடுக்குறாங்க. ஆச்சரியம் என்ன தெரியுமா, இந்த சோப்பு போடுற அந்த பர்டிகுலர் ஆள் மட்டும் வரவே இல்லை அன்னைக்கு. அப்போ இவங்கெல்லாம் நினச்சிக்கிறான், ஓகே நம்ம வந்து பாஸோட மனசில் இடம் பிடிச்சிடலாம், எப்பவுமே பண்ணுறவனை காணோம், இன்றைக்கி அவனுக்கு நியூஸ் போல போல இருக்கு அப்படின்லாம் நினச்சிக்கிறாங்க. அப்புறம் வந்து ஒரு மத்தியானம் ஒரு 2 மணி போல் பாடி எடுத்துன்னு அந்த அடக்கம் பண்ணுற இடத்துக்கு வந்துட்டாங்க. அங்கே வந்து பார்த்தா தான் தெரியுது, ஏற்கனவே ஒரு 15 பாடி வந்து நிற்கிது. ஒன்றுக்கு பின்னாடி ஒன்று தானே பண்ணுவாங்க, எலக்ட்ரிக் கிரிமேஷன் அப்படி தானே பண்ணுவாங்க. ஒன்று ஒன்றுக்கு ஒரு 1 hour time ஆகுதுன்னா இவருக்கு அன்றைக்கி நைட் ஆகிடும் முடிக்கிறதுக்கு அப்படின்னு முடிவு பண்ணுறாரு. பாஸ் ரொம்ப வருத்தப்படுறாரு, ஐயோ நம்ம தப்பு பண்ணிட்டோமே, ஹோம்ஒர்க் பண்ணாமல் விட்டுட்டோமே அப்படின்னு நினைக்கிறாரு. அப்போ தான் தெரிய வருது, அதில் க்யூவில் இருக்காங்களா 15 பேர், அது 5வது ஆள் யாருன்னா இந்த ஸ்டாஃப் தான். அவன் முன்னாடியே போய் புக் பண்ணி வச்சுருக்கான், இந்த பாடி வந்ததுன்னா சீக்கிரம் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் அங்கே போய் நின்றுட்டான். அதனால தான் காலம்புற இங்கே வரல, வீட்டுக்கு வரல.
அவன் வந்து பாஸ் நான் அந்த இடம் பிடிச்சி வச்சிருக்கேன், அஞ்சாவது ஆளாக நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறான். இப்போவும் மனசில் இடம் பெற்றது வந்து இந்த அஞ்சாவது ஸ்டாஃப் தான். உடனே அடுத்த அப்ரைசல் அதெல்லாம் வரும்போது இவனுக்கே கட்சி. ஓகேவா? ஸோ கம்பெனி வேலையும் பண்ணிக்கிட்டு அதே மாதிரி பாஸையும் திருப்திப்படுத்திக்கிட்டே வர்றதுனால இவனுக்கு வந்து வாழ்க்கை ரொம்ப ஸ்மூத்தாக போகுது. ஓகே, இதுதான் ராஜயோகத்தில் நம்ம பண்ணணும். அப்படின்னா என்ன? ராஜயோகத்தில் பரமாத்மா சொல்லக்கூடிய விஷயங்களெல்லாம் கிளியராக பண்ணிட்டே வந்துடணும். ஒரு தங்கு தடை இல்லாமல் பண்ணிடணும். அப்படி பண்ணீங்கன்னா உங்கள் வாழ்க்கைக்கு அவர் ஜவாப்தாரி அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் சொல்றதை நீங்கள் எல்லாம் கடைப்பிடிக்கிறீங்க, அப்போ அவர் ஜவாப்தாரி ஆயிடுறாருல. அவர் சொல்றது என்ன? எண்ணம், சொல், செயல் மூலமாக நீ யாரும் காயப்படுத்தாதீங்க, ஸ்ட்ரிக்டாக காயப்படுத்தாதீங்க, முடிஞ்சு போச்சு. இந்த 4 விஷயங்கள் பண்ணுங்கன்றார். அமிர்த வேலை, வாணி, ஸ்ரீமத், சேவை. டெய்லி பண்ணுங்க, சரீரம் விடுற வரைக்கும் பண்ணுங்க, உங்களை சத்தியகுத்துக்கு ஃபர்ஸ்ட் நாள் அனுப்பிச்சிடுறேன்றாரு. பண்ணிடுவோம். கரெக்டாக 8 மணி நேரம் குடும்பத்துக்காக உழைங்கன்றாரு. 8 மணி நேரம் சேவை பண்ணுங்கன்னு சொல்றாரு. 8 மணி நேரம் தூங்குங்கன்னு சொல்றாரு. இதை அப்படியே கடைப்பிடிங்க. குடும்பத்தையும் பார்த்துக்கோங்க, 8 மணி நேரம் நினைவு பண்ணுங்க, சேவை பண்ணுங்க, 8 மணி நல்லா படுத்து தூங்குங்க. அப்போ யார் ஒருத்தர் இறைவன் சொல்லக்கூடிய அந்த சிஸ்டம் அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு போறாங்களோ, இறைவன் என்ன சொல்றாருன்னா, உங்களுக்கு நான் ஜவாப்தாரி அப்படின்றார். உங்க வாழ்க்கைக்கு எது நடந்தாலும் நான் ஜவாப்தாரி. ஏன்னா நீங்க அவர் சொல்றதை மட்டும் தானே பண்றோம். அப்போ ஈஸியஸ்ட் மெத்தட் என்ன? இதுதான். பாருங்க, அந்த எம்ப்ளாயி என்ன பண்றாரு, மனசுல பிடிக்கிறது, பாஸோட மனசுல இடம் பெறணும்ல. ஸோ கம்பெனி வேலையும் பார்த்துக்கிட்டு அது மேலோட்டமாக பெருசாக ஆஹா ஓஹோ அக்ரஸிவாக சேலெல்லாம் கொடுக்கலன்னா கூட, பிஸ்னஸ் பண்ணலாம் கூட, கம்பெனியில் வேலை பண்ணலன்னா கூட, பாஸோட ஒர்க்கெல்லாம் பண்ணி கொடுக்கறதுனால பாஸோட மனசில் ஸ்பெஷலாக இடம் பிடிச்சிருக்குல்ல, அவ்வளோதான். இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இந்த கங்கை அமரன் ஒரு மியூசிக் டைரக்டர் இருக்கார். அவருக்கு வந்து 2 பசங்க இருக்காங்க. அதில் அந்த பெரிய ஒரு வெங்கட் பிரபுன்ற ஒரு டைரக்டராக இருக்கார். அவர் எடுக்கிற எல்லா படத்திலும் அவர் தம்பி இருப்பார், பிரேம்ஜின்னு சொல்லிட்டு. பொதுவாக அந்த பிரேம்ஜிக்கு வந்து பெரிய திறமை இருக்கா அப்படின்னா தெரியல. நல்லா பாடுவார், காமெடியெல்லாம் நல்லா பண்ணுவார், அதெல்லாம் சந்தேகமே இல்லை. என்ன சொல்ல வரேன்னா, அண்ணனோட படத்தில் எல்லா படத்துலையும் இவரும் இருப்பார். ஸோ ஒரு சான்ஸ் இருக்கு இவருக்கு. ஏன் அந்த குடும்பத்தில் பிறந்ததுனாலையும் தம்பியாக இருக்கிறதுனாலையும் அவருக்கு வாய்ப்பு கிடைச்சிட்டே இருக்கும். எல்லா படத்திலும் ஒரு காட்சி, அவர் ஒரு ஒரு இது இருக்குது, கேரக்டர் ரோல் அவருக்கு இருக்குது. அதே மாதிரி நம்மளும் இறைவனுடைய குட் புக்ஸில் இருந்துக்கிட்டே இருக்கணும்.
புரியுதுங்களா? இப்போ நம்ம இந்த எக்ஸாம்பிள் நிறைய வாட்டி சொல்லிட்டோம். ஒரு ப்ரொடியூசரோ ஒரு படத்தோட டேரக்டரோ உங்களுக்கு பர்சனலாக தெரியும்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் அவர் ஒரு பயங்கர க்ளோஸ் ஃப்ரெண்டுனா அவர் எடுக்கிற எல்லா அசைன்மெண்ட்லேயும் உங்களை வந்து ஏதாவது ஒரு சீனுக்கு வந்துட்டு போகிற மாதிரியாவது அவருக்கு கொடுக்க முடியும். கரெக்டாக? எப்போல்லாம் கொடுக்க முடியும்னா நீங்கள் அவர் குட் புக்ஸில் இருக்கிற வரைக்கும். ஆனால் படம் நடித்து முடிச்சுட்டு நீங்கள் பேட்டி கொடுக்குறன்ற பேரில் அவர் திட்டி திட்டி பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வரக்கூடிய எந்த ஒரு படத்துலையும் உங்களுக்கு வாய்ப்பு இல்லாமல் போய்டும். அதே மாதிரி இறைவனை அவர் சொல்கிற மாதிரியே பண்ணால் நல்லது. அமிர்த வேலையை எப்படி பண்ணணும் அப்படின்னா மன்மனா பவ, தன்னை ஆத்மாவை உணரணும், ஆத்மா தந்தை அன்பா நினைவு பண்ணணும். நீங்கள் ஆத்மாவோட தந்தையை வந்து அமிர்த வேலையில திட்டு திட்டு திட்டுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பரமாத்மா என்ன சொல்றா, உங்களுக்கு அங்கே பதவிகள் குறையும், பிறவிகள் குறையும், தண்டனை கிடைக்கும்னு சொல்றாரு. ஏன்னா அமிர்த வேலை டைம் எதுக்கு? இறைவனோட அன்பை நினைவு பண்ணுறது தான். 5000 வருஷத்துக்கு அப்புறம் அவரை பார்க்குறோம். 5000 வருஷத்துக்கு அப்புறம் பார்த்துட்டு திட்டவா செய்வீங்க? புரியுதுங்களா? ஸோ நம்ம எப்பவுமே அவர் குட் புக்ஸில் இருக்கணும். இப்போ நம்ம சொன்ன ஃபர்ஸ்ட் கதை வந்து ரொம்ப பர்ஃபெக்டான கதையெல்லாம் ஒன்றும் கிடையாது, அது எனக்கும் தெரியும். ஆனால் கிட்டத்தட்ட இந்த அர்த்தத்தை கொடுக்குதுன்றதுனால அந்த கதையை சொல்லியிருக்கோம். ஓகேவா? ரெண்டாவது, நான் ஏற்கனவே சில வீடியோவில் என்ன சொல்றேன்னா டிஸ்க்ளைமர் அப்படின்னு சொல்லியே தான் சொல்கிறோம். ஆனாலும் கேள்வி கேட்குறவங்க கேட்குறாங்க, நீங்கள் எப்படி இப்படி சொல்லலாம் அப்படின்னு. அப்போ அதுக்கு டிஸ்க்ளைமர் சொல்கிறதுக்கு என்ன அர்த்தம் இருக்குது? புரியுதுங்களா? அட்லீஸ்ட் யூடியூப்ல நம்ம பேசும்போது நம்ம என்ன சொல்கிறோம், இது பரமாத்மா கூறினார், எங்க வானிலை சொல்லியிருக்கிறார்னு சொல்லிடுறோம். எங்கெல்லாம் நான் என்னோட தனிப்பட்ட கருத்து சொல்கிறோம், இது என்னோட தனிப்பட்ட கருத்துன்னு சொல்கிறோம். அப்போ இதுக்கு மேலே என்ன கன்ஃபியூஷன் வர்றதுக்கு இருக்கு? கரெக்டாக? சில பேர் பேசும்போது அடிச்சு விட்ருவாங்க, எல்லாம் சொல்லிடுவாங்க. கேட்டால் இறைவன் சொன்ன மாதிரி மக்கள் புரிஞ்சுவாங்க. எல்லாரும் வந்து ராஜயோகம் வந்து பல வருஷங்களாக ஃபாலோ பண்ணுறவங்க கிடையாது. தெரிஞ்சுக்கிறதுனா வீடியோ பார்க்குறாங்க. அப்படி வீடியோ பார்க்கும்போது இப்போ நான் வந்து சொல்கிறதெல்லாம் சொல்லிட்டு போயிடுறேன்னு வச்சுக்கோங்களேன். அப்படிங்கிற எது பரமாத்மா சொன்னது, எது பிரேமானந்த நாராயணன் சொன்னதுன்னு உங்களுக்கு ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும். நான் சொல்லாத பட்சத்தில் நான் கிளியர் கட்டாக சொல்லிடுறேன். என்ன சொல்லிடுவேன், இது இறைவன் சொன்னது, வானிலை சொல்லியிருக்கிறார், இது அவர் சொன்னதில்லை, ஆனால் கேள்வி கேட்டிருக்காங்க, அதனால் என்னுடைய யூகத்தை நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். சரியா? ஸோ நம்ம டிஸ்க்ளைமரோட நம்ம சில சொல்லும்போது நீங்கள் ரைட்டு அவர் ஒரு டிஸ்க்ளைமர் சொல்லியிருக்காரு, அதனால் அதை வச்சு நம்ம கேள்வி கேட்க வேணாம் அப்படின்னு முடிவு பண்ணுறது நல்லாயிருக்கும், உத்தமமாக இருக்கும். ஓகே, ஒரு தகவல். நம்ம திரும்ப திரும்ப அந்த டிராஃபிக் கண்ட்ரோலை பற்றி சொல்லிகிட்டே இருக்கோம். ஏன்னா பரமாத்மா சமீபத்தில் சொல்லியிருக்காரு, நீங்கள் அதிகமாக யோகா பண்ணணும், தூய்மைக்கான நடவடிக்கை எடுக்கணும், இதுதான் உங்களோட வாழ்க்கையில் ஒரு சேஞ்ச் கொண்டு வரும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் 15 வருஷமாக இருந்தாலும் இந்த டிராஃபிக் கண்ட்ரோல்லாம் பர்ஃபெக்டாக ஃபாலோ பண்ணுற ஆள் கிடையாது. அதுலேயும் ஸ்பெசிஃபிக்காக அந்த 1 ஹவருக்கு 1 மினிட்னு ஒரு இது பண்ணது கிடையாது. இப்போ நானே இப்போ தான் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். ஓகேவா? சரி, நான் எப்போவுமே இப்படி தான். எப்படின்னா, நான் ஏதாவது ஒரு புதுசாக ஸ்டார்ட் பண்ணேன்னா நானும் பண்ணுவேன், என் கூட இருக்கவங்களையும் சேர்ந்து பண்ண வைக்கிற மாதிரி ஒரு முயற்சி பண்ணுவேன். அமிர்த வேலை மிஸ் பண்ணக்கூடாதான் யூடியூப் வீடியோ போட ஆரம்பித்தோம். பாருங்களேன், எனக்கு என்ன அட்வான்டேஜ்னா அமிர்த வேலை மிஸ் ஆக மாட்டேங்குது, யூடியூப் வீடியோ மிஸ் ஆக மாட்டேங்குது. வாணி படித்து வாட்ஸ்அப் குரூப்பில் போடணும், ஈவினிங் கிளாஸ் எடுக்கணும்னு முடிவு பண்ணோம், அது ரெகுலராக போயிட்டு இருக்கு. அது வாணி டெய்லி படிச்சிடறோம், ஒரு நாள் கூட மிஸ் பண்ணாமல் படிச்சிடறோம். கரெக்டாக? ஸோ இது ஒரு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி யோகா எப்படி பண்ணுறது அப்படின்னு யோசித்தேன். அதனால தான் நம்ம வந்து ராஜயோகா விஸ்வ சேவா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது கிரியேட் பண்ணியிருக்கோம். நம்மளோட வாட்ஸ்அப் சேனல் கிரியேட் பண்ணியிருக்கோம். இதில் என்ன பியூட்டினா நமக்கு தெரியும் எத்தனை பேர் இருக்காங்க. இப்போ இன்றைக்கி வந்து 90 பேர் இருக்காங்க அதில். அப்போது நம்ம நிறைய சொல்லிகிட்டே இருக்கோம். 70,000 பேர் ஃபாலோ பண்ணுறாங்க நம்மள வாட்ஸ்அப் யூடியூப்பில். ஆனால் இங்கே 90 பேர் தான் சேர்ந்துருக்காங்க. அப்படின்னா என்ன பண்ணுறோம்? விட்ட குறை தொட்ட குறை இருந்துக்கிட்டே இருக்குது. அப்போ நீங்கள் சீரியஸாக அதை இன்ஸ்டால் பண்ணிங்கன்னா நல்லது. ஓகேவா? ஃபஸ்ட்டு நம்ம ஃபாலோ பண்ணோங்க. கரெக்டாக பரவாயில்ல. 24 மணி நேரம் இருக்குது ஒரு நாளில். 1 ஹவருக்கு 1 மினிட்டு, அது 8 மணி நேரம் தூங்கிடுவீங்கன்னு வச்சுக்கோங்க. பாக்கி 16 வாட்டியாவது நீங்கள் நம்ம பண்ணியிருக்கணும் ஒழுங்காக பார்த்தா. ஆனால் பண்ணுறோமா? அப்போ அதுக்கான ஒரு முயற்சியாக தான் இது போடுறோம் அந்த குரூப்பில். அது பார்க்கும்போது உடனே நீங்கள் ஒரு 1 மினிட் தானே அப்படின்றதுக்குள்ளே 1 மினிட் முடிஞ்சிடும். நீங்கள் யோகாவும் பண்ணிடலாம். அப்புறம் நீங்கள் பார்த்துட்டீங்கன்றதுக்காக நீங்கள் இருக்கிற வாட்ஸ்அப் குரூப்பில் ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஸ்டேட்டஸாக வைங்க, இதை பண்ணிட்டு போங்க. ஓகே, இன்றைக்கி இனி ஒரு தகவல். இன்றைக்கி வீடியோ பார்க்கும்போது, அதாவது 1 February 2025 பார்ப்பீங்க இந்த வீடியோவை. காலையில் 6 மணிக்கு இந்தியன் டைமுக்கு வந்துடும். நீங்கள் இந்த வீடியோ பார்க்கும்போது நான் ஹைதராபாத்தில் இருப்பேன். நான் ஒரு ஃப்ரெண்டோடைய பொண்ணு கல்யாணத்துக்கு போயிட்டுருக்கேன். அதனால் அங்கே இருக்கேன். யாராவது ஒருத்தர் நம்ம வீடியோ பார்க்குறோம் ஹைதராபாத்தில் இருக்கீங்கன்னா, நான் லிங்கம்பள்ளி அப்படின்னு ஒரு இடத்துக்கு தான் போகிறேன். அது வந்து ஹைதராபாத்லேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் சொல்கிறாங்க. யாராவது அங்கே இருக்கீங்க, உங்களுக்கு அது பக்கம்னா ஃபோன் பண்ணி நம்ம வாட்ஸ்அப்பில் தகவல் கொடுத்து நீங்கள் என்னை வந்து பார்க்க முடிஞ்சா, ஏன்னா நீங்கள் இருக்கிற இடத்துக்குலாம் தேடிலாம் வரதுக்குலாம் எனக்கு டைம் இல்லை, எனக்கு தெரியவும் தெரியாது, வந்து பாஷைலாம் கண்டுபிடிச்சி வரது கஷ்டம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்க, உங்களால் வந்து பார்க்க முடியும்னா என்னை தொடர்பு கொள்ளுங்கள். நான் இருக்கிற ஹோட்டலோட அட்ரஸ்லாம் கொடுக்குறேன், நீங்கள் வந்து பார்க்கலாம். சரியா? ஓகே, இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.